அழகிய இயற்கை வளம் நிறைந்த பூமியான தென்னம்பாக்கம் அழகர் கோயில் என்று அழைக்கப்படும் இவ்வூர் கடலூரில் இருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரமும் புதுச்சேரியில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாக உருவெடுத்து வருகின்றது. புதுச்சேரி வில்லியனூர் பக்கமுள்ள இந்த தென்னம்பாக்கம் ஊரானது சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சித்தர் ஆத்மா சாதனை புரிந்து கொண்டு அமைதியாக அந்த காலத்தில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் உள்ள புதர்களுக்கு இடையே அமர்ந்திருப்பார். வில்வ மரங்களும் ஏனைய அனைத்து மரங்களும் அடங்கிய பெரும் காட்டுப்பகுதியாக மனிதர்கள் நடமாட்டம் மிக குறைந்த பகுதியில் உள்ள ஆலமரங்களின் நிழல்களில் தன் காலத்தை நகர்த்தினார். அந்த காலத்தில் அங்கு வாழ்ந்து வந்த கிராம மக்கள் அவ்வப்போது சித்தரை வணங்கி செல்வதும் உண்டு. அங்குள்ள கிணற்றில் சித்தர் அவ்வப்போது கிணற்று நீரின் அடியில் சிவத்தியானம் செய்வது உண்டு. அவ்வூர் மக்கள் பலமுறை பார்த்திருக்கின்றனர். ஒரு நாள் திங்கள்கிழமை அக்கிராமத்து கிணற்றில் உள்ளே இறங்கிய சித்தர் கிணற்று நீரின் அடியில் சென்று ஜலசித்தர் ஆனார். ஊர் மக்களோ வெகு நேரமாகியும் கிணற்றுக்குள் சென்ற சித்தர் வெளியே வரவில்லையே என்று யோசிக்கத் தொடங்கினர். எங்கு தேடியும் சித்தரை காணவில்லை. அந்த கிணறு அன்றிலிருந்து இன்று வரை மூடப்பட்டு கிணற்றின் மேற்பகுதியில் தான் சித்தரின் ஜலசமாதி அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் சித்திரை முதல் திங்கள் கிழமை அன்று மக்கள் ஒன்று கூடி பெருந்திருவிழாவாக இன்று வரை கொண்டாடி வருகின்றனர். அந்த காலத்தில் கிராமங்களில் வாழ்ந்த மக்களுக்கு நோய் நொடி நீக்குவதும் பாம்பு கடி மந்திரிப்பதும் பயிர்களுக்கு வரும் நோய்களை தீர்ப்பதுமாக பல்வேறு உதவிகளை அழகர் சித்தர் செய்து வந்தார். இன்று இன்றைய நவீன காலத்தின் கட்டாயத்தில் மக்களின் பல்வேறு வாழ்க்கை பிரச்சனைகளையும் தீர்த்து வருகின்றார் தென்னம்பாக்கம் அழகர் சித்தர். அதன் வெளிப்பாடுதான் பல ஆயிரக்கணக்கான சிமெண்ட் உருவ சிற்பங்களை காணலாம். பழங்காலத்தில் அன்றைய கலாச்சாரத்திற்கேற்ப மனித வாழ்க்கை முறைக்கு தேவையான சித்த வைத்திய முறைகள் பல பயன்படுத்தப்பட்டன. பண்டை தமிழரின் அறிவியல் அறிவின் சிகரமாக பழங்காலத்து சித்த வைத்தியம் இருந்தது. மக்களும் பெரிதும் பயன்பெற்றனர். சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர்கள் என்று பொருள்.
அழகர் சித்தர் ஆலயம் இது. இது ரொம்ப ஆதி காலத்தில் ஐயனா கோயிலாக இங்கே வழிபாடு நடந்துடும். ஒரு கால பூஜை என்று ஐயனா கோயிலில் வந்து பூசாலி தண்ணி ஊற்றிட்டு விளக்கேற்றிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே பூசாலி வரமாட்டாங்க. இது மாதிரி காலங்காலமாக நடந்து கொண்டு வரும். அழகர் சித்தர் ஒரு நாள் திடீர்னு ஒரு கால பூஜை நடக்கும்போது தண்ணி ஊற்றிட்டு போகும்போது பூசாலி எதிர்க்க வந்தார். ஐயா, இங்கே வந்து காடு இது, இது நீங்கள் வந்து ஊர் இருக்கிற இடமா போய் படுங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டார்.
அழகர் சித்தர் அவர் வந்து யாருக்கும் தெரியாது சித்தர்னு. அவர் இந்த இடம் வந்த உடனே பிடிச்சி போச்சு. அவ்வளோ கூலிங்காக இருக்கும் இந்த இடம். இங்கே வந்து ஆலமரம் தான், கட்டடம்லாம் இல்லை, பெரிய ஆலமரம் தான் இருக்கும். ஆலமரத்துங்க தான் ஐயனார் கோயில். சித்தர் பீடத்துன்னு ஆலமரம் தான். ஆலமரம், பொங்க மரம், நிறையா மரங்கள் தான் இருக்கும். அந்த மரத்து நிழல் தான் ஐயா அழ சித்தர் வந்து தியானம் பண்ணி, அழகரை நோக்கி தியானம் பண்ணி அவர் முத்தி பெறும் நாள் எந்த நாள் நமக்கு ரொம்ப நாளாக யாருக்கும் தெரியாமலே இந்த தோப்பிலே வாழ்ந்துகிறார். இங்கே தான் அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, தழையை சாப்பிட்டாலே பசி எடுக்காதுன்னு. அது மாதிரி ரொம்ப நாளாக இந்த இடத்துல இருந்துக்கின்னு வெளி யாரும் பூசாரி கண்ணிலே ஆப்படுறதில்லை. இவரும் பூசாரி அன்னைக்கு பார்த்தாரு, அதோட பார்க்கல. ரொம்ப நாள் சென்று ஒரு வயதான தோற்றம், அவர் வந்த வயசு அப்படியே அதே மாதிரி இருந்தார். ஆனால் இவருக்கு வயசாகி போச்சு, பூசாரிக்கு வயசாகி போச்சு. பூசாரிக்கு வயசாகி போனோடனே அவரே மிரண்டுட்டார். ஐயோ, இவர் எப்பயோ பார்த்தோமே, எங்கே இருந்தீங்க நீங்கள், எப்படி இருக்கிறீங்கன்னா. அவர் ஒன்றுமே சொல்கிறதுக்கு வழி இல்லாமல் விளக்கு ஏற்றிட்டு அவ்வளோ ரூபம் அவர் மேலே, சித்தர் பகவான் மேலே அவ்வளோ பெருசாக உருவம் தெரிஞ்சு பூசாரி காட்சி கொடுத்து சர்பம்லாம் மேலே படுத்து இருக்கிற மாதிரி அதில் அதை பார்த்து மிரண்டு போய், இது மாதிரி ஒரு மனுஷன் மேலே பாம்பெல்லாம் படுத்துக்குது வாங்கன்னு சொல்லி ஊரில் போய், ரோடு வசதி இல்லை, வாய்க்கா வரப்பால் தான் நடந்து வரணும் இந்த கோயிலுக்கு, ஐநா கோயிலுக்கு. இது அந்த வழியாக எல்லாரும் வந்தாங்க கும்பலாக, ஒரு பத்து இருபது பேர் வந்தாங்க. வந்து பார்த்தா சாதா நின்னுங்கிறார், சிரிச்சிங்கன்னுங்கிறார். யார்? ஐயனாரை பார்த்து சிரிச்சிங்கிறார். சிரித்த வண்ணத்தோடு இருந்தோடனே இவர் பூசாரி சொன்னது உண்மை இல்லைன்ற மாதிரி, ஐயா நீங்கள் யார், எங்கேருந்து வந்தீங்க கேட்டாங்க. அப்போ யாருக்கு எந்த பதிலும் சொல்லலை. உனக்கு என்ன வேணும் கேள் என்னார். அப்போ தான் அவரவர்கள், அப்போ படிப்பு வசதி இல்லை, விவசாயம், ஆடு மாடு இது மாதிரி தான். ரொம்ப சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, குழந்தை இல்லாத தன்மை. இது மாதிரி இருக்கும்போது அவன் இந்த ஐயனாரை மூணு முறை வந்து தரிசனம் பண்ணால் உங்களுக்கு விவசாயம் நல்லா இருக்கும், ஆடு மாடு எல்லாம் தண்ணி இந்த கொண்டு போய் தண்ணி கொடு தெளிச்சிங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி இங்கே பொங்கல் டைமில் எல்லோரும் பொங்கல் தண்ணி தெளிச்சுட்டு இந்த ஆலயத்துக்கு வந்து புதுசாக தண்ணி மொண்டு எடுத்துக்கின்னு வீட்டுக்கு போவாங்க. அது மாதிரி ஒரு சூளை வியாபாரம் பண்ணுறாங்க. ஒரு வயல் நெல்லி விலையில் அந்த கொல்லிக்கு இங்கேருந்து வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த கான் தண்ணியை பிடிச்சி அதில் விபூதி குங்குமம் எல்லாம் போட்டு எடுத்து போய் அந்த கொல்லியில் தெளித்தா அந்த கொல்லி சேமம் வளரும். அல்லதான் இது பிரார்த்தனை. அவரவர் ஒவ்வொன்று கேட்க கேட்க ஐயா சொல்லிக்கினே இருந்தார். அப்புறம் தான் பதினாறு வருஷம் குழந்தை இல்லாத தம்பதிகள், எங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினாறு வருஷம் ஆகுது குழந்தை இல்லைன்னு கையை மூடி எலும்பிச்சம்பழம் கொடுத்ததா ஏன்னா கொடுத்த உடனே அப்படியே நேராக வந்து அழகர் சித்தர் இந்த கிணத்துல தான் இறங்கினார். இது இருக்குது இந்த கிணறு தான். இது ரொம்ப ஆழமும் இல்லை, ஒரு இருபது அடி கிணறு தான். நாங்கள் இப்போ இந்த கடகால் நோண்டும் போது அஞ்சு அடியிலே தண்ணி வந்து போச்சு. ஆனால் ஏரியில் சுத்தமாக தண்ணி இல்லை. ஆனால் இந்த ஏரியாவில் நாங்கள் கடகால் நோண்டும் போது தண்ணி அஞ்சு அடியிலே எப்படி கடகால் போட போகிறோன்றதை பகவான் புண்ணியத்தில் நல்ல மாதிரியாக போட்டு இன்றைக்கி இருபத்தி இருபதில் கட்டடமாகி ஐயா பெரிய கோயிலாக அமைஞ்சிருக்கிறார். இங்கே வந்து கேட்குற பக்தர்கள் ஐயோ பெரியவர் ஊந்துட்டாரே கிணத்துலன்னுட்டு எல்லாரும் ஓடி வந்து பார்த்தாங்க. யாரும் மேலே இருந்து ஒரு குரல் கேட்டது, ஐயா நீங்கள் அவங்கவுங்க வேலையை பாருங்கள், என்னை தேடாதீங்க சொல்லிட்டு. அதனால் ஐயா கிணத்துல இறங்கிட்டாருன்றதுனால அப்பே அந்த கிணத்து மேலே கழியை போட்டு சாக்கு மேலே மூடி வச்சுருந்தாங்க. கலியுக காலங்கள் வரும்போது இந்த சும் சுண்ணாம்பால் சிமெண்ட்டு மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. எங்கள் பாட்டன் பாட்டனுக்கு பாட்டன் இது மாதிரி ஆறாவது தலைமுறையாக இங்கே நான் பணிபுரிகிறேன். இங்கே சின்ன ஒரு ஆலயமாக தான் இருக்கும். விவசாயம் கிராமத்தில் இருக்கிறவங்க சுற்று வட்டாரம் இருக்கிறவங்க தான் சாமி தரிசனம் பண்ணுவாங்க. அப்போ அந்த காலத்திலே நூற்றி எட்டு மூலகச்சேரி இதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வேண்டுதலுக்கு காசு கொடுத்து ரெண்டு மூலம் மூணு மூலம் தான் வைப்பாங்க. ஆனால் கற்றுக்குன்னு வரவங்க நிறையா மூலம். இப்போ கூட இந்த திருவிழாவில் கூட நானூறு மூலம் முந்நூறு மூலம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இங்கே ஆண்டவங்கிட்ட வந்து என்ன கேட்குறமோ, எனக்கு ஆண் குழந்தை வேணும், பெண் குழந்தை வேணும், எனக்கு நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், மண் வாங்கணும், நான் டாக்டர் ஆகணும், இது மாதிரி நேர்த்தி கடனாக இங்கே இந்த ஆலயம் அமையப்பட்டிருக்கு. இங்கே வரும் பக்தர்கள் எந்த குறையாக இருந்தாலும் அதை சீட்டு வழிபாடாக எழுதி கொடுக்குறாங்க. அதை கொடுத்துட்டு ஐயா கிட்ட வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணி உட்காந்து இது மாதிரி ஐயா கிட்ட நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிறோம், அதை சீக்கிரம் நடத்தி கொடுன்னு சொன்னால் உடனே அது நடத்தி கொடுத்துட்றார். நடந்தவங்கெல்லாம் ஆண் பிறந்த ஆண் சிலை, பெண் பிறந்த பெண் சிலை, கல்யாணம் ஆகலை நான் அந்த கல்யாண சிலை, இது மாதிரி நேர்த்திய கடன் நடந்து முடிஞ்ச பிறகு தான் இங்கே எல்லாருமே சித்திரை மாதம் முதல் திங்கள், சித்திரையில் முதல் திங்கள் அவர் இறங்கின நாள், கிணத்துல இறங்கின நாளை விழாவாக வச்சு இங்கே குரு பூஜை நடத்துகிறோம். பல கோடி மக்கள் வந்து கலந்துக்குவாங்க. அது மாதிரி அவரவர்கள் குறைகளை வேண்டிய அழகர் ஆலயம் வந்து மனசார இந்த கோரிக்கை எனக்கு நடத்தி கொடுத்தா உன் ஆலயத்தில் அபிஷேகம் பண்ணுறேன், சிலை வைக்கிறேன், அன்னதானம் பண்ணுறேன், உண்டியில் பணம் போடுறேன். ஒரு பிரார்த்தனை மட்டும், சிலை மட்டும் பிரார்த்தனை அல்ல, வசதிக்கு தகுந்த மாதிரி மக்கள்கள் எல்லாம் பிரார்த்தனை வைத்துக் கொள்வார்கள். அவரவர்கள் நடந்து முடிஞ்ச பிறகு ஆலயத்துக்கு வந்து செலவைக்கிறவங்க செலவைப்பாங்க, அன்னதானம் போடுறவங்க அன்னதானம் போடுவாங்க, அபிஷேகம் பண்ணுறவங்க அபிஷேகம் பண்ணுவாங்க. இது மாதிரி பக்தர்களால் முடிந்த அளவுக்கு பிரார்த்தனை ஒரே ஆள் எல்லாத்தையும் செய்வாங்க. அபிஷேகம் பண்ணுவாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, மாலை சாத்துவாங்க, செலவு வைப்பாங்க, எல்லாமும் செய்வாங்க. இது மாதிரி இங்கே இல்லாத மக்கள் மனக்குறையோடு எனக்கு கல்யாணம் ஆகலை ரொம்ப நாளாக இருந்ததுன்னா இந்த ஆலயத்தை வந்து மெரிச்சாலே திருமணம் ஆகிடும்ன்றது ஐதீக முறை.
குழந்தை இல்லை இந்த இங்கே வந்தாலே இங்கே வந்து எலுமிச்சம்பழம் வாங்கி சாப்பிட்டா குழந்தை அந்த வருஷம் பிறந்துடும். இது மாதிரி மக்கள் எந்த குறையும் தீர்க்கிறதுக்கு அழகர் சித்தர் ஆலயத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் நீங்கள் எல்லோரும் வந்து அழகர் சித்தர் ஆலயத்தில் மனமாற உட்கார்ந்து தியானம் செய்து வேண்டிக் கொண்டால் நினைத்தது நடக்கும் என்று ஐதீக முறையாக நடந்து கொண்டிருக்கிறது. அழகர் சித்தர் இங்கே சமாதி அடைந்த நாள் பார்த்தீங்கன்னா, நானே ஆறாவது தலைமுறை, ஒரு குதிரை கட்டினவங்க பதினோராவது தலைமுறையாக சொல்லிக்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம கும்பாபிஷேகத்துக்கு குதிரை கட்டினவங்களை அவங்கள வர வச்சு எல்லா குதிரை கட்டினவங்களையும் உபயத்தாரை பார்த்து கூட்டு இதுக்கு பெயிண்ட் அடிச்சு கொடுன்னு கேட்டோம். அப்போ சொன்னாங்க மண்ணால் குதிரை கட்டப்பட்டது. அவங்களே பதினோராவது தலைமுறையாக நாங்கள் இதை வழிபாடு பண்ணின்னு வரோம். இது நாங்கள் கட்டணது வந்து யா யாருக்குமே தெரியாது நாங்கள். அது மாதிரி அழகர் சித்தருங்க வந்து அமையும் போது ஒரு தோப்பாக தான் இருந்தது. கட்டடம் எதுவுமே இல்லை, வெறும் தோப்பு, கிணறு தான். ஒரு மூணு கிணறு எனக்கு தெரிஞ்சு, எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, எனக்கு தெரிஞ்சு மூணு கிணறு இது உள்ளே இருந்தது. பெரிய கிணறு, மக்கள் வந்தால் தண்ணி குடிக்கிற ஒரு கிணறு, சாதா ஒரு கிணறு, இந்த சின்ன கிணறு. இந்த சின்ன கிணத்தில் தான் அழகர் சித்தர் இறங்கினார். இவர் இறங்கின நாள் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு வருஷம் மேலே இருக்கும். ஏன்னா அவங்க கட்டணத்தே நானூறு வருஷம்னு சொல்கிறாங்க குதிரை, அதுக்கு மேலே தான் இருக்குமா கண்டி, சாதா இருக்காது. இங்கே அழகர் சித்தரை வந்து மனசார வேண்டிக்கின்னு என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தி கொடுத்துடுவார். எனக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகலை இன்னும் மனசார நீங்கள் வேண்டிக்கின்னு இங்கே சீட்டு எழுதி கட்டிட்டு உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா உடனே எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, குழந்தை இல்லைன்னு அது மாதிரி ஐயாவை வேண்டிக்கின்னு கேட்டிங்கன்னா பழம் கொடுப்பாங்க, எலுமிச்சம்பழம். அதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த வருஷம் குழந்தை இருக்கும். உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தா ஆண் சிலை வாங்கி வைக்கிறது, பெண் குழந்தை பிறந்தா பெண் சிலை வாங்கி வைக்கிறது, இது மாதிரி. ஆ கல்யாணம் ஆகலை அதே மாதிரி தான். அது மாதிரி வேலை கிடைக்கணும், டாக்டர் வேலை கிடைக்கணும் ஒன்று வேண்டிக்கின்னு சீட்டு எழுதி கட்டிட்டு ஐயா கிட்ட வந்து ஒரு செத்த நாடி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஐயா இது மாதிரி நான் சீட்டு எழுதி கட்டிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அந்த உங்களுக்கு டாக்டர் சீட்டு கிடைச்ச உடனே டாக்டர் சிலை வைக்கிறது, போலீஸ் ஆகணும் வேண்டிக்கணும். அதே மாதிரி பிரார்த்தனைகளை ஒவ்வொரு பிரார்த்தனையும் நேர்த்தி கடன் பேர் நடந்து முடிஞ்ச பிறகு செய்யறது. இது நானூறு வருஷத்துக்கு முன்னால் தான் இருக்குமா கண்டி, கம்மியாக இருக்காதுங்க. எனக்கே வந்து நானே ஆறாவது தலைமுறையாக பணிபுரிகிறேன். இது சின்ன ஒரு கோயிலாக தான் இருந்தது. இன்றைக்கி அவருடைய அனுகிரகத்தால் இன்றைக்கி பெரிய ஒரு கோயிலாக அமையப்பட்டது. ப திங்கட்கிழமை திங்கட்கிழமை விசேஷமான நாள். எல்லா நாளும் மக்கள் வருவாங்க. ஆனால் அவர் இறங்கினால் திங்கட்கிழமைன்றதுனால சித்திரை மாதம் முதல் திங்கள் அவர் இறங்கினார். அதை தான் வந்து ஊர் மக்கள்லாம் குரு பூஜை மாதிரி ஐயனார் திருக்கல்யாணம், காலையில் அபிஷேகம் அபிஷேகம் பண்ணிவிட்டு சாயந்தரம் திருக்கல்யாணம் ஐயனாருக்கு பண்ணி ஊருலா. அன்னைக்கு பல கோடி மக்கள் இங்கே வந்து தரிசனம் காணுவார்கள். எல்லாமே இந்த ஆலயத்துக்கு வந்து மனதார வேண்டி இது வேணும் என்று அழகர் சித்தர் ஆலயத்தில் வேண்டி உட்கார்ந்தா நடத்தி இந்த மண்ணை மெரிச்சாலே ஒரு புண்ணியம் சொல்லுவாங்க. தென்னம்பாக்கத்து ஐயனா கோயிலுக்கு போய் வந்தேன், அழகர் சித்தர் ஆலயத்தை அழகரை பார்த்துட்டு வந்தேன்னாலே மன சந்தோஷம் வரும், நல்ல தெளிவான ஒரு தோற்றம் தோன்றிடும். அதனால் மக்கள் எல்லோரும் வந்து ஐயனை தரிசனம் பண்ணி அருள் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நதிகள் பல்வேறு இடங்களில் தோன்றி பல தடைகளை தாண்டி இறுதியில் கடலில் வந்து கலக்கின்றன. அதேபோன்று மனிதன் எந்த தேசத்தில் பிறந்தாலும் என்ன மொழி பேசினாலும் அவன் இறைவனை அடைய இறைவன் ஒருவனே என்றும் அவன் அன்பே வடிவானவன் என்ற உண்மையையே அவனுக்கு உணர்த்துகின்றன.
இந்த கடலூர்லேருந்து சுமார் ஒரு பதினைந்து கிலோமீட்டரில் இந்த கிராமம் தென்னம்பாக்கம் இருக்குது. இந்த தென்னம்பாக்கத்தோட சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த ஊரில் வந்து பத்து கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அழகு முத்தையனார் அழகர் சித்தர் ஆலயம் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயங்க அது. இந்த ஆலயத்தினோட வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, தல வரலாறுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எங்களுக்கு முன்னோர்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு நானூற்றம்பது ஆண்டுகள் முன்பு முன்பு நடந்த விஷயங்கள். அப்போ இது வந்து ஒரு சாதாரண ஒரு விளைநிலமாக தான் இருந்திருக்குது. அந்த விளைநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அழகு முத்தநாயர் என்ற ஒரு சிலை புறணிப்புகளோட உருவாக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பக்கத்தில் அந்த நிலத்துக்காக இந்த கிணறு ஒன்று இருந்தது, தண்ணி பாய்ச்சுற கிணறு. அந்த கிணத்து அடியில் வந்து அந்த நானூற்றம்பது ஆண்டுகள் முன்னாடி போகர் வழியில் வந்து ஒரு சித்தர் வந்து இங்கே வந்து அமர்ந்ததாகவும் உட்கார்ந்துருந்ததாகவும், அப்போ நாளடைவில் மக்கள் இந்த கோயிலுக்கு அதிகமாக வரமாட்டாங்க. அப்போல்லாம் அது காடு மாதிரி இருந்த ஒரு தருணம். இப்போ வரும்போது அவர்கிட்ட போயிட்டு குறைகளை மக்கள் கேட்கும்போது, கிராமப்புறம் இல்லையா, அந்த காலத்தில் வந்து இந்த கம்மல் திருடு போகிறது, பொருள் திருடு போகிறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும்போது அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீ போய் அந்த கத்தியில் ஒரு பிராது சீட்டு பிராது உன் குறைய வச்சுட்டு போன்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொன்னோடனே மக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த ஒரு சீட்டில் வெள்ளை சீட்டில் ஒரு பிராதை வந்து என் பொருளை காணோம், என்னுடைய விஷயம் எது காணாமல் போச்சு அதை பற்றி எழுதுறாங்க. அது ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு நாளில் கிடைக்குது. கிடைச்ச உடனே அந்த சித்தர்கிட்ட மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, கிராமத்தில் அந்த காலத்தில் விவசாய நிலத்தில் பாம்பு கடி, வேறு மாதிரி புறான் கடி, தேள் கடிலாம் இருக்கும்போது அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வத்தியை கொடுத்து ஒரு மூணு நிமிஷம் உட்கார வச்சு அந்த விஷத்தை முறிச்சிருக்கார். இது வந்து அப் அப்போ இருந்த எங்களோட முன்னோர்களுடைய கருத்து, நாங்கள் கேள்விப்பட்டது. அதுக்கப்புறம் முன்னாடி குழந்தைகள் இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்ககிட்ட போயிட்டு எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு கேட்குறாங்க. பல குறைகளை அவர் சொல்லும்போது அவர் என்ன சொல்கிற, குழந்தை இல்லையா, ஒரு சின்னதாக ஒரு மண் சிலை கொண்டாந்து வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு சொல்லும்போது குழந்தை பிறந்த உடனே அந்த மண் சிலையை கொண்டாந்து அப்போல்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் ஏற்பட்டு பார்க்கும்போது கூட லட்சக்கணக்கான மண் சிலை, ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி உயரத்தில் மண் சிலை மண் சிலை வச்சுருக்காங்க, குதிரைகள் வச்சுருக்காங்க. அந்த மண் சிலை குதிரைகள்லாம் நாளடைவில் வந்து வீணாக போச்சு. ஏன்னா முந்நூறு வருஷத்துக்கு மேலே போச்சு இல்லைங்களா. அப்போ எனக்கே நான் குழந்தை பிறந்ததுக்கு எங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா முனையில் வந்து ரெண்டு குதிரை கட்டியிருக்கோம், பெரிய குதிரை ஒன்று கட்டி வச்சுருக்கோம். அது என்னுடைய சிலையும் அங்கே இருக்குது. இந்த மாதிரி அந்த காலத்தில் வசதி மிக்கவங்கெல்லாம் பெரிய பெரிய குதிரையை கட்டினாங்க. இப்பயும் நிறையா பேர் கட்ட முன் வராங்க, ஏன்னா இடம் இல்லை. இந்த சிமெண்ட் சிலையை பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான சிலைகள் சுற்றி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எனக்கு வந்து வரன் கிடைக்கல, பெண் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க, மாப்பிள்ளை கிடைக்கலன்னு சொல்லிட்டு பெண் வீட்டாக வரவங்க வந்து பிராதா வந்து இந்த இந்த கத்தியில் வந்து எனக்கு பெண் வேணும் மாப்பிள்ளை வேணும்னு சொல்லிட்டு ஒரு பிராதம் முதல்ல வைக்கணும். பிராதம் முதல்ல வச்சிங்கன்னா ஒரு மூணு வாரமோ நாலு வாரத்துக்குள்ளேயே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வரன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வரன் கிடைத்து அது திருமணம் முடிந்தவொடனே நீங்கள் கடவுளுக்கு காணிக்கையாக சித்தருக்கு, அழகருக்கும் அந்த உள்ள இருக்க சித்தருக்கும் காணிக்கையாக அந்த சிலைகளை நீங்கள் காணிக்கையாக கொடுக்குறீங்க. காணிக்கையாக கொடுக்கும்போது உங்களால் முடிஞ்ச அன்னதானங்கள் இதை நீங்கள் பண்ணுறீங்க. ஆக இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சிலைகளும் அத்தனை பரிவாரங்களும் எல்லாம் நடந்த பின்னர் வைக்கப்படுறது தான் முக்கியமான விஷயம். நடக்கிறது முன்னே உங்களை யாரும் வைக்க சொல்லி இங்கே யாரும் கம்பல் பண்ணுறதும் கிடையாது, வைக்கவும் கூடாது. அதே போல் வந்து இங்கே வந்து நீங்கள் முறையாக மூணு வாரத்துக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக நடைபெறுது, நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. எல்லாரும் வர பக்தர்கள்லாம் எப்படி வராங்க? நடக்கிறனால தான் வராங்க. நீங்கள் சுற்றி இந்த ஆலயத்தை சுற்றி பாருங்கள், இன்றைக்கி கிட்டத்தட்ட பல லட்சங்கள் சிலைகள் உருவாகி கொண்டு இருக்குது. இது வந்து நாளடைவில் இன்னும் பெருகினே இருக்கும். பக்தர்களுக்கு நல்ல ஆசையை அழகரப்ப வழங்கி கொண்டிருக்காரு. அதனால் நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து சிறப்பாக உங்கள் வேண்டுதலை வந்து கூறி பிரார்த்திச்சுட்டு வச்சு கண்டிப்பாக நிறைவேறுன்றதை அந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மற்றபடி நீங்கள் அன்னதானங்கள் சிறப்பு இது இது வேணால் நீங்கள் பண்ணலாம், அது உங்கள் இஷ்டம். நீங்கள் இது வேணால் பண்ணால் இது ஹெச்ஆர்என்சி கோயிலுக்கு ஆயிடுச்சு, அறநிலையத்துறை கட்டுப்பாட்டு வந்து போச்சு. நீங்கள் அவங்கக்கிட்டே கூட கொடுக்கலாம். இப்போ வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகிறவங்க, வெளிநாடுக்கு போகிறவங்க, கார் வாங்க நினைக்கிறவங்க, பைக் வாங்க நினைக்கிறேன், நான் ஒரு பைக் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், நான் பிளெயினில் போகணும், அவன் நான் கம்ப்யூட்டர் சென்டரில் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்கலாம் கூட வேண்டிக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய car, bike, flight, computer centre இதெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சிலையை பார்த்தீங்கன்னா அழகர்னு சொல்லுவாங்க. இவர் வீரனார், அவருக்கு ரெண்டு மனைவி, பூர்வனை பொக்கலை. ஆக இந்த சிலைகளும் கிட்டத்தட்ட நானூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னே இருந்தது. அவருக்கு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய எழுத்தாளர்களோட ஒரு குதிரை பார்த்தீங்கன்னா மண் குதிரை. அந்த மண் குதிரை மட்டும் இவரை உருவாக்கும் போது நானூற்றம்பது ஆண்டுக்கு முன்பு குயவர்களால் உருவாக்கப்பட்டு அங்கேயே சூளை போடப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு மண் குதிரை அது. அந்த அவர் வந்த பிறகு தான் அந்த சித்தர் வந்து இங்கே அந்த வந்து ஐக்கியமானார். அதுக்கப்புறம் அந்த கோயில் அவர் வந்த பிறகு அந்த கோயில் ரொம்ப பிரபலமாகி போச்சு. இப்போ ரொம்ப மகத்துவமாக மக்கள் மனசில் இருக்குது. அதனால் வந்து இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் பலன் பெறுமாறு இந்த நிர்வாக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எத்தனையோ கோயில்களில் என்னென்னவோ வேண்டுதல்களை பார்த்த நமக்கு இந்த சிலை வேண்டுதலும் அங்கே குவிந்திருந்த சிலைகளும் இந்த வேண்டுதலில் மக்களுக்கு இருந்த நம்பிக்கையையும் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது. திங்கள் கிழமைகளில் இந்த கோயிலுக்கு வந்து பொங்கல் வைத்து அன்னதானம் செய்வது சில பக்தர்களின் வழக்கம். வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து வரும் பக்தர்களுக்கு வசதியாக தங்கள் விருப்பத்திற்கேற்ப கார், வேன், பஸ், லாரி போன்ற வாகனங்களின் சிலைகளை வாங்கி வைப்பது வழக்கம். நம்பிக்கைதான் பக்திக்கு ஆதாரம். அந்த வகையில் எளிய பக்தர்களின் சிலை வேண்டுதல்களும் விரைவில் நிறைவேற நாமும் வேண்டிக் கொள்வோம்.
இங்கே இருக்கிறது பூராவே வாரிசு இல்லை, எங்கள் குடும்பம் வந்து அடுத்து விருத்தி வரலன்றதுனால, அடுத்த வாரிசு வேணுன்றதுனால அழகர் சித்தர் ஆலயத்தில் வந்து இது மாதிரி மனதார எழுதி கட்டி வேண்டிக்கின்னு போன பிறகு, குழந்தை பிறந்த பிறகு இது மாதிரி அந்தந்த பிரார்த்தனைகளை நடத்தி கொடுத்த பிறகு தான் இங்கே ஒரு பொம்மைகள் செய்யப்படுறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அபிஷேகம், இந்த அன்னதானம் எல்லாமே ஒரு சிலைகள் மட்டும் அல்ல, அபிஷேகம் செய்கிறாங்க, மாலை துணி மாற்றுவாங்க, ஐனாருக்கு எல்லாருக்கும் உண்டியில் பணம் போடுவாங்க. நடந்து முடிஞ்ச பிறகு வசதிக்கு தகுந்த மாதிரி பிரார்த்தனைகள் வைத்து கொள்வார்கள் மக்கள். அதனால் இந்த குதிரை எல்லாமே வாரிசு இல்லாதவர்கள், வாரிசு பிறந்த பிறகு கட்டப்பட்ட குதிரைகள் இது. இந்த ஆலயத்தில் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின குதிரை தான். இப்போ கும்பாபிஷேகத்துக்கு வந்து பதினோராவது தலைமுறையாக வந்து நமக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. இது ரொம்ப சீர் குறைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது கம்பி வேலிலாம் போட்டு பாதுகாப்பாக இந்த குதிரையை சுற்றி வேண்டிக்கின்னு மனசார அதில் எலுமிச்சம்பழம் சொல்லுவோம் மக்களினுடைய நம்பிக்கை. இன்னமும் வந்து இங்கே அழகர் சித்தரனுடைய ஆலயத்தில் என்ன நினச்சி வேண்டி வரீங்களோ அதை நடத்தி கொடுத்துருவார். ஒரே அதாவது மூணே முக்கா நாழி, முக்கா நாழிகை, ஒரு நாள் ரெண்டு நாள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கவுங்க நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி கிரகவாட்டங்கள்னு சொல்லுவாங்க, கடவுளினுடைய அனுகிரகம். அதனால் எல்லா மக்களுக்கும் இல்லைன்னு சொல்லாமல் கொஞ்சம் நாளானாலும் கரெக்டாக ஒரு முப்பது நாளில் நடக்குது, நாற்பத்தெட்டு நாள் நடக்குதுன்றதை ஐதீக முறையாக நடந்து கொண்டு வருது. இதுதான் மண் குதிரை. இது மண்ணாலே அந்த காலத்தில் செஞ்சுக்கிறாங்க. இது வந்து ஒரு வவுத்து வலிக்காக கட்டப்பட்ட குதிரைன்னு சொல்லி சொல் கேள்வி தான். எல்லோரும் முன்னோர்கள் சொல்லிட்டு போனது தான் நாங்களும் சொல்கிறோம். இது மண்ணாலே கட்டின குதிரை, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த காலத்தில் எப்படி பண்ணிக்கிறாங்க, இந்த காலத்தில் எப்படி பண்ணிக்கிறாங்க, குதிரையை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். மண்ணு தான், ஒத்தடி பாதை தான், தோப்பு ஃபுல்லும் தோப்பு. ஒருத்தர் கூட உள்ளே வந்தால் வெளியே போகணும்னு ஆசை வராது. அது மாதிரி நிழல் அடர்ந்த ஒரு காடு மாதிரி இருக்கும் இந்த இடம். ஒரே ஒரு வெயில் கூட இங்கே பார்க்க முடியாது. காற்று அடித்தா அந்த தழை அசைவில் சந்தில் தெரியும் ஒளி. இந்த ஆலமரத்து பொந்தில் தான் அவர் அழகர் சித்தர் தியானம் பண்ணார். யாருக்கும் தெரியாமல் இருந்தார். அவர் போகிறது தெரியாது, வர்றது தெரியாது, சாப்பிட்ற எப்படி சாப்பிட்டாருன்னு தெரியாது. ஆனால் அவர் மறைய போகிற நாள், கிணத்துல இறங்க போகிற நாளுக்கு யாருக்காவது தெரியணுன்றதுனால அப்போ அவர் தண்ணி ஊற்றிட்டு போகும்போது அவர் காட்சி கொடுத்தார். பெரிய ரூபமாக உட்காந்து காட்சி கொடுத்து பாம்பு மேலே படுத்திருக்க மாதிரி காட்சி கொடுத்தோடனே அவர் பயந்து போய் ஓடினார். இங்கே நான் நிறையா டைம் இப்போ எனக்கு கருத்தெரிஞ்சு நான் இங்கே கோயிலில் வந்து பூஜை பண்ணும்போது நிறைய பாம்புகளை பார்த்துக்கிறேன். ஆலமரமும் பொங்க மரமும் அதிகமாக இருந்தது. சின்ன கொட்டா மாதிரி தான் அந்த அழகர் சித்தர் ஆலயம் அமைஞ்சிருந்தது. அதனால் வரக்கூடிய பக்தர்கள் இந்த தென்னம்பாக்கம், கடலூர் மாவட்டம் தென்னம்பாக்கம் அழகர் சித்தர் ஆலயத்துக்கு வந்து மனதார வேண்டிக் கொண்டா நடக்குன்றது ஐதீக முறையாக நடந்து கொண்டது. வணக்கம்.
நாங்கள் இந்த அழகர் கோயிலில் நாற்பது வருஷமாக சிலை செஞ்சுருக்கிறோம். சிலை வந்து க வேண்டி போகிறாங்க சாமிக்கோசம். வேண்டின்னு போன உடனே கல்யாணம் செட்டு, குழந்த இல்லாதது, பின்ன காரு வந்தால் காரு வாங்கி வைக்கிறது எல்லாமே அவங்க நடந்தால் போகிற வாங்கி வைக்கிறாங்க.
வாங்கி வச்ச அப்புறம் நடக்குது. இது வந்து கோயில் அறங்காவலர் குழுவுடைய கோயில். இது சிலை செஞ்சு வாங்கி வைக்கிறது தான் இங்கே நம்ம முறை. அதனால் வெளியிலேருந்து செஞ்சு எடுத்து வர மாட்டாங்க சிலை. வெளியிலேருந்து எடுத்து வரும்போது சிலை உடைச்சல் ஆகிட்டாக்கா அவங்களுக்கு ஒரு கஷ்டமாகிடும் மனசுக்கு. அதனால் இங்கேயே வந்து வாங்கி சிலை வைக்கிறாங்க. ஆண்டவன் வந்து நினச்சும் போகிறது இங்கே நடக்குது. வந்து போகிற மக்கள் திருப்தியோடு போகிறாங்க, ஒன்றும் மன கஷ்டம் இல்லாத திருப்தியாக போகிறாங்க. அதனால் அழகரப்பனை தேடின்னு ரொம்ப தூரத்துலேருந்து வராங்க. ஒரு காலத்தில் அவ்வளோ பத்து பேர் இருந்தாங்க, இன்றைக்கி வந்து ஐம்பது பேர் வராங்க. அந்த அளவுக்கு அழகரப்பனுடைய பவர் இருக்குது. அழகரப்பனை என்ன கேட்குறாங்களோ அது நடக்குது, நடந்தது அவங்க செய்கிறாங்க.
என் பிள்ளைக்கு சிலை வச்சாச்சு, இனிமேல் அவன் நல்லா படிப்பான், இப்போ தான் எனக்கு நிம்மதி, என் பெண்ணுக்கு சிலை வச்சாச்சு, அடுத்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் நடந்துவிடும், இப்படியெல்லாம் சிலர் சொல்ல கேட்டபோது நமக்கு சற்று ஆச்சரியமாகத்தான் இருந்தது. இது என்ன புதுசாக இருக்கிறதே, சிலை வைத்தால் பிரச்சனை எப்படி தீரும் என்ற சந்தேகத்தில் விசாரித்தோம். அப்போதுதான் தென்னம்பாக்கம் ஸ்ரீ அழகர் சித்தர் ஆலயம் பற்றி நமக்கு தெரிய வந்தது. உடனே கோயிலை தரிசிக்க கிளம்பிவிட்டோம். குழந்தை வரம், கல்வி மற்றும் வேலை கிடைக்க இங்கு பக்தர்கள் பிரார்த்தனை செய்கின்றனர். தங்கள் விருப்பம் நிறைவேறியதும் தங்கள் வேண்டுதலின்படி பொம்மைகளை, அதாவது சிமெண்ட் பொம்மைகளை உருவாக்கி இங்குள்ள இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறார்கள்.
தென்னம்பாக்கத்தினுடைய அழகர் கோயிலினுடைய வைபோகம் இது. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா, கல்யாணம், குழந்தை பாக்கியம், டாக்டரு, கலெக்டரு இப்படி கூடிய படிக்கிறவங்களுடைய எதிர்காலத்தினுடைய வாய்ப்பை வச்சு இங்கே வேண்டுதலை வைப்பாங்க. அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேறினதுக்கு அப்புறம் இவ்வளோ பொம்மையும் இது வந்து பத்து வருஷத்துக்கு முந்தி வச்சது. இன்னும் பல பொருள் வந்து இன்னும் சேஞ்சு இருக்கிறாங்க, சேஞ்சி வைக்கிங்கிறாங்க, வரங்க வந்து கொண்டு தான் இருக்கிற இருக்கிறாங்க.
இப்போவும் அவங்கவுங்க பிரார்த்தனை போய் மண்ணால் செஞ்ச பொம்மை செஞ்சு வைக்கிறாங்க, சிமெண்டால் செஞ்சு வைக்கிறாங்க, அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்களுடைய பிரார்த்தனை நிறையா காணி செய்கிறாங்க. அவங்க கூடிய திருமணம், வேலை, படிப்பு எல்லாம் நிறைவேறின பிற்பாடு அவங்கவுங்களும் வந்து வாரம் வாரம் பல நாட்டிலிருந்து வந்து ஜனங்களை சாமியை போ பார்த்து தரிசனம் பண்ணி கும்பிட்டும் போகிறாங்க.
இந்த அழகர் கோயிலில் நிற்கக்கூடிய இது ஒரு பகுதிங்க. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கல்யாணம் ஆகாதவங்களும் புத்திரப்பாக்கியத்துக்காக இதில் வந்து ஒரு கல் வச்சு ஒரு, அதாவது ஏனை கட்டுறதுன்ற ஒரு பழமொழிங்க இங்கே. இந்த மரத்தில், இந்த அரச மரத்தில் வந்து மஞ்சக்கிழங்கு கூட நூல் கயிறு வச்சு கட்டுறது கல்யாண வைபவம். இந்த கல்யாண வைபவத்தில் குடவிளக்கு, இந்த குடவிளக்கில் எண்ணெய் ஊற்றி மூணு வாரம் வந்து இந்த விளக்கு போட்டால் கல்யாணம் நடந்துடும், நடந்து ஏறுதுன்ற ஒரு காரணத்தினால இவ்வளோ பேரும் வராங்க, நடந்து கொண்டு இருக்கிறது.
இந்த கோயிலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கொடுத்தது என்னுடைய அண்ணி தான். அவங்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேறினதுனால என்னை அங்கே போக சொன்னாங்க. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். கஷ்டத்தில் இருக்கும்பொழுது இந்த கோயிலுக்கு எனக்கு வரதுக்குன்னா ஒரு வரப்பிரசாதம் எனக்கு கிடச்சிது. இந்த அழகு முத்து ஐயனார் என்னை வர வச்சார். என்னோடய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறப்பட்டது. இப்போது நான் அடிக்கடி வந்துகிட்ருக்கேன். நான் எப்போல்லாம் எனக்கு தோணுதோ அப்போல்லாம் வந்துகிட்ருக்கேன் நான்.
எனக்கு இப்போ வயசு ஐம்பத்தி ஒம்பது ஆகுது. நான் ஐம்பது வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துருக்கிறேன், அடிக்கடி வந்துன்னு இருக்கிறேன். ஒரு வேலை கிடைக்கலன்னு சொல்லி இங்கே வந்தாக்கா போதும், வேலை கிடைச்சிடும். அதுக்கு தகுந்த மாதிரி சாமிக்கு சாமிக்கு காணிக்கை செலுத்துவாங்க. குழந்தை இல்லாதவங்க வந்தால் குழந்த, பொன் குழந்தையோ ஆண் குழந்தையோ பிறந்தா உடனே சிலை செஞ்சு வைப்பாங்க. இங்கே அதிகமாக சிலைலாம் இருக்கும். இது மதுரை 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 மாநகரத்தில் இருக்கிற கள்ளழகர் கோயில் மாதிரி இது ஒரு பவர் பெற்ற கோயில்.
சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர்கள் என்று பொருள். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி முதலிய எட்டு வகையான யோகாங்கம் மூலம் பெருஞ்சித்திகளை பெற்றவர்கள் சித்தர்கள் ஆவார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. இன்றைய நவீன வாழ்க்கை முறையில் வருங்கால இளைஞர்களும் அனைத்து வயதினரும் அவரவர் இருப்பிடங்களில் உள்ள சித்தர் மகான்களின் திருக்கோயில்களுக்கு சென்று அவரவர் வாழ்க்கையில் வளமாக வாழ வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.